ஓம் ஸ்ரீ பாலசுப்ரமணியரை போற்றி தீபன் ஆஸ்ட்ரோ டாட் காம் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் வடிவே ஒவ்வொரு மாதமும் நம்ம மாதப்பலனா நம்ம வந்து பலனாகவே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் தொடர்ச்சியாக அந்த வகையில் மார்ச் மாதத்திற்கான பலன்கள் எப்படி இருக்கப் போகுது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம தனித்தனியாக பார்க்க போகிறோம் கடகராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் அந்த வகையில் பார்த்தோம் ரொம்ப வேகமாக செயல்படக்கூடிய ராசி எல்லாருக்கிட்டையும் அளவு கடந்த அன்பு செலுத்தக்கூடியவர்கள் எதிர்பாராத அன்பு செலுத்தக்கூடியவர்களா இருப்பாங்க தனக்குள்ள ஒரு திட்டம் இருக்கும் அந்த திட்டத்தை செயல்படுத்துறதுக்கு பொருத்தமான ஆள்களை தேடக்கூடியவர்கள் இந்த கடக ராசி அன்பர்கள் இன்னொன்னு எதையும் எதிர்பார்க்காமல் செய்யக்கூடியவர்கள் எதிர்பார்ப்பு இல்லாது செய்யக்கூடியவர்கள் அப்படின்னே சொல்லணும் இன்னொரு இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா இறைவனடி இறைவனின் திருவடிகளை அதிகமா சரணடைகிறது அப்படின்னா நம்ம கடகராசி அன்பர்கள் தான் அதுலேயும் மட்டும் இல்லங்க பக்தி செலுத்தக்கூடியவர்கள் பக்தி மார்க்கத்தை அதிகமாக பயன்படுத்தக்கூடியவர்கள் பக்தியில் ரொம்ப திகைத்து போறவர்கள் அப்படின்னு பார்ப்போம் அப்படின்னா நம்ம கடகராசி அன்பர்கள் தான் அன்புக்கு அடிமைப்பட்டவர்கள் அப்படின்னே சொல்லணும் அந்த வகையில் கடகராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம் இந்த மார்ச் மாசத்தை பொறுத்தளவு உள்ள கடகராசி அன்பர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா வெளியூர் வெளிநாடு செல்றது சிறு பயணங்கள் மூலமா லாபம் உண்டு இருக்கிற இடத்தை விட்டு வேறொரு இடம் நகர்றதுனால ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது ஒரே இடத்துல இருந்து ஒரு வேலையை செஞ்சு சரியா இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இடம் விட்டு இடம் மாறுதலால் ஒரு நல்ல லாபமும் வருமானமும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது அதே போல் பார்த்தோம் அப்படின்னா காய்கறி வியாபாரம் அதாவது தொழில் செய்கிறவங்க தொழில் வியாபாரம் அதாவது உணவுப் பொருட்களை வியாபாரம் செய்யறவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா ரொம்ப லாபகரமான காலகட்டமாக தான் இருக்குது அப்படின்னே சொல்லணும் அதே போல் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளும் கழகராசி அன்பர்களுக்கு நல்லா இருக்குது அது மட்டும் இல்லங்க ஏழாம் இடத்துல பார்த்தோம் அப்படின்னா பத்தாம் அதிபதியும் நான்காம் அதிபதியும் சேர்ந்து ஏழில் இருக்காங்க அப்ப என்ன என்ன நடக்க போகுது அப்படின்னா வீடு கட்டணும் அப்படின்னா இந்த காலத்தில் நிலம் வாங்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இருக்குது அதே வகையில் இன்னொரு விஷயம் என்ன நடக்குதுன்னா பெரும் முதலீடு அப்படிங்கிறது அதுல போடக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்குது ஏற்கனவே போட்ட முதலீட்டு மூலமா நல்ல வருமானம் வரக்கூடிய வாய்ப்பும் இருக்குது நண்பர்கள் உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கு இளைய சகோதரர் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார் அது மட்டும் இல்லைங்க மனைவி மனைவி அப்படிங்கிறவங்க நீண்ட நாளா நட்புறவு இல்லாம பிடிக்காம சண்டையும் சச்சரவுமா இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒன்னா சேர்ந்து வாழக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இருக்குது உங்களை அவங்க புரிஞ்சுக்கிறது அவங்கள நீங்கள் புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாகவே இருக்கு அப்படின்னே சொல்லணும் அது மட்டும் இல்லாமல் இரண்டாம் அதிபதி எட்டில் இருக்கிறது அதுவும் சனி பகவான் கூட சேர்ந்து இருக்கிறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பயணத்தால் லாபம் அதாவது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நீங்கள் போகணும் அல்லது தொழில் சார்ந்தோ வியாபாரம் சார்ந்தோ வேறொரு இடத்திற்கு சென்று வர உங்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லணும் மூன்றாம் அதிபதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டில் இருக்கார் அப்போ முயற்சிகள்லாம் வந்து அதிகப்படுத்தணும் நீங்கள் அளவுக்கு முயற்சிகளை அதிகப்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு பயணத்தால் லாபம் உண்டு அது மட்டும் உங்களது ச மூத்த சகோதரர் உங்களுக்கு உதவி செய்வார் அதே நேரத்தில் மூத்த சகோதரர் வழியிலிருந்து உங்களுக்கு பெரிய ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது ஆமாம் ஒன்பதாம் இடத்து ராகு என்ன செய்கிறார் அப்படின்னா வெளிநாடு வெளியூர் செல்லணும்னு திட்டமிட்டிருந்த கழக ராசி என்பவர்களுக்குலாம் இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு போகிறதுக்கான விசா எல்லாமே தயாராகிடும் அவங்க போகலாம் நல்ல ச வருமானத்தை ஈட்டலாம் அந்தளவுக்கு அவங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்குது அப்படின்னே சொல்லணும் அது மட்டும் இல்லைங்க பத்தாம் இடத்துக்கு ஒரு தொழில் வந்து இப்போ கடகராசி அன்பர்களை பொறுத்தளவில் தொழில் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் தொடங்குறது ரொம்ப நல்லாயிருக்கும் புது தொழிலை ஸ்டார்ட் பண்ணணும் நீண்ட நாளாக திட்டமிட்டுருக்கேன் தொழில் செய்யலான்னு ஆனால் கொஞ்சம் செய்யலாமா வேண்டாமான்னு யோசனையாகவே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களாம் ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு இரண்டு மாதம் கழித்து செய்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும் ஏப்ரல் மாதம் முடித்ததுக்கு பிறகு செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் தொழில் மிகப்பெரிய வெற்றி அடையும் நீங்கள் எந்த தொழில் செய்யணும்னு திட்டமிட்டிருந்தீங்களோ அந்த தொழில் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் அதுலேயும் குறிப்பாக ஹோட்டல் தொழில் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் ரொம்ப வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது அதே போல் ட்ராவலிங் ட்ராவல் ஏஜெண்டாக ஒர்க் பண்ணுறவங்களுக்குலாம் நல்ல வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னே சொல்லணும் ஒரு அருமையான சிறப்பான காலகட்டமாக தான் கடகராசி அன்பர்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கு இதில் புனர்பூசம் பூசம் ஆயிலியம் அப்படிங்கிற மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு புனர்பூச நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அவங்க வந்து இப்போ வந்து தொழில் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை வேலைகளில் கொஞ்சம் தன்னோட உழைப்பு அதிகப்படுத்தினாங்க அப்படின்னா வெற்றிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு வாரந்தோறும் செய்வது மிகப்பெரிய சிறப்பை தரும் அடுத்து பார்த்தோம்னா பூச நட்சத்திரம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பூச நட்சத்திரம் அதாவது கொஞ்சம் கவனமாகவே வண்டி வாகனங்களில் செல்லக்கூட செல்லணும் அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ச உறவுகளில் கொஞ்சம் கவனமாக பேசணும் இல்லைன்னா சிறு வாக்குவாதங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது பயணத்தாலையும் பார்த்தீங்க அப்படின்னா வண்டி வாகன பயணங்களில் கூட்டாளிகளோட கூட்டு சேர்ந்து செல்வது அப்படிங்கிறது கொஞ்சம் சரியில்லாத அமைப்பு தான் அதனால் தனித்து க செல்றதும் அதே நேரத்தில் நீண்ட தூர பயணங்களுக்கு வாகனங்களை பயன்படுத்தாமல் செல்ற பொது வாகனங்களை பயன்படுத்துறது ரொம்ப நல்லது ரொம்ப நல்லது மற்றபடி பார்த்தோம் அப்படின்னா இவங்களுக்கு அப்பப்ப உடல் மனம் சோர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது அந்த சோர்வுகள் காலப்போக்கில் சரியாயும் அது பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதம் முடிஞ்சதுக்கு பிறகு அடுத்த மாதத்தில் ஆட்டோமேட்டிக்காக அது கொஞ்சம் மாற்றங்கள் தெரியக்கூடிய வாய்ப்புகள் நன்றாகவே இருக்குது அப்படின்னே சொல்லணும் அது மட்டும் இல்லாமல் இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சனி பகவானுக்கு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைகளில் விளக்கேற்றி வழிபாடு செய்யணும் அதே போல் ஆஞ்சநேயர் வழிபாடும் செய்யணும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்கிறது மிகப்பெரிய உத்தமமான ஒரு விஷயமாக இந்த காலகட்டம் அவங்களுக்கு இருக்கும் பெரும்பாலும் பார்த்தோம் அப்படின்னா பூச நட்சத்திரக்காரங்க உழைப்பில் வேலையில் உழைப்பை அதிகப்படுத்துறது ரொம்ப நல்லது அடுத்து ஆயிலியம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அப்படின்னா ஆயிலிய நட்சத்திரத்துக்கு பல தொழில்கள் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு அதே நேரத்துல அரசு சார்ந்த உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு தந்தை வழி உறவுகள்ல இருந்து உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அதே போல மூத்த சகோதரர் நீண்ட நாளா உங்களுக்கும் அவங்களுக்குமான இடைவெளி வந்து குறைஞ்சே நட்பு பாராட்டக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இந்த காலகட்டத்தில் இருக்குது பல வழிகளில் உங்களுக்கு உறவுகள் கைகூடும் அதே நேரத்தில் உறவுகளிலிருந்து உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாகவே இந்த காலகட்டம் அமைகிறது ஸோ மிதராசி அன்பர்களுக்கு பார்ப்போம் அப்படின்னா இப்போ க கடகராசி அன்பர்களுக்கு பார்க்கோம் அப்படின்னா ரொம்ப நல்லா தான் இருக்குது ஒரு அருமையான காலகட்டம் தான் சிறு சிறு விஷயங்களில் மட்டும் கவனம் செலுத்திக்கிட்டால் போதும் ஆமாம் மற்ற வகையில் இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்குது